மகிமைப்படுத்தும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை அந்த தந்தபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்த. இந்த வருடத்தினுடைய ஐந்தாவது ஓய்வு நாள். அல்லேலூயா. இந்த ஐந்தாவது ஓய்வு நாளை தேவ சமூகத்திலே கூடும்படியான கிருபைகளை கர்த்தர் நம்ம தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தை ஒரு ஆசீர்வாதமான ஒரு மகிமையின் மாதமாக கர்த்தர் நம்ம மாற்றி தருவாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு முன்பாக நான் வைக்க நான் விரும்புகிறேன். ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? ஒரு மனிதன் ஜெபிக்கிறவனாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை அதிகமாக இருக்குமானால் அவனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியாக இருக்கிறோம். அல்லேலூயா. கழிந்த நாட்களே நம்முடைய ஜெபத்துக்கான தடைகள் என்ன, ஏன் பதில் வரவில்லை என்று சொல்லி ஒரு ஏழு காரியங்களை நாம் தியானிக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்தார். இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்குமாக நான் வைக்க நான் விரும்புகிறேன். ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? மத்தேயு பதினேழாவது அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வசனத்திலிருந்து ஒரு ஏழு காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு நான் காண்பித்துக் கொடுக்கும்படியாக இருக்கிறேன். மறுரூப மலையில ஏற்பட்ட அந்த மாற்றத்தையும் ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் குறித்து ஒரு ஏழு காரியங்களை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறேன். ஆவியானவர் அந்த எட்டு வசனத்தின் மூலமாக இந்த நாளில் நம்மோடு கூட கிரியை செய்வாராக. அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உருவாக வேண்டும். ஏதோ கடமைக்காக நாம் ஜெபித்தோம் என்று சொல்லி நாம் ஜெபித்துக் கொண்டிருக்க கூடாது. ஏதோ மற்றவர்கள் ஜெபிக்கிறான் என்று சொல்லி நாம் ஜெபிக்க கூடாது. மற்றவர்கள் ஜெபிக்க சொன்னார்கள் என்று சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, ஜெபிக்க கூடாது. நாம் ஜெபிக்கிற ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஜெபிக்கும் போது நாம் ஆண்டவரோடு கூட பேசி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவரோடு கூட நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற மாற்றம் என்ன? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில உருவாகி இருக்கிறதா? இத்தனை ஆண்டு காலமா நாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோமே, இத்தனை ஆண்டு காலமாக அந்த தேவ சமூகத்தை நாம் காத்திருக்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை குறித்து தான் இன்றைக்கு ஒரு ஏழு காரியங்களை சுருக்கமாக உங்கள் மத்தியிலே நான் வைக்க நான் விரும்புகிறேன். முதலாவதாக, ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில தேவ பிரசன்னம் அங்கே இறங்கி வரும். அல்லேலூயா. ஒரு மனிதன் ஜெபிக்கும் போது அவன் தேவ பிரசன்னத்துக்குள்ளே அவன் இருப்பான் என்பதை மறந்துவிடக் கூடாது. மத்தேயு பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவன் பேசுகையில் இதோ ஒரு ஒளியுள்ள மேகம் அவர்கள் மேல் என்ன செய்தான், நிழலிட்டது. அல்லேலூயா. ஒரு ஒளியுள்ள மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. அப்போ ஒரு மனிதன் ஜெபிக்கும் போது அவனை தேவ பிரசன்னம் அவனை மூடுகிறது. அல்லேலூயா. அந்த தேவ பிரசன்னம் மூடுகிறது என்று சொன்னால் அவனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் தேவ பிரசன்னத்தினாலே அது நிறைந்ததாக இருக்கும். அல்லேலூயா. அவன் தான் ஜெபிக்கிற மனிதனுடைய அடையாளம். நல்லா புரிஞ்சுக்கிறோம்.
அந்த ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு மகிமையான ஒரு அடையாளம் என்னன்னு சொன்னா, தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில இறங்கும். அவனுடைய ஆவி, ஆத்தும, சரீரம் மூன்றுல ஒரு மாற்றம் என்ன செய்யும்? உருவாகும். மூன்று என்ன செய்யும்? புதிதாக மாறும். அதான் வேதம் சொல்லுது, உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலும் என்ன செய்யுங்க? தரித்து கொள்ளுங்கள். புதிய மனுஷனை தரித்து கொள்ளணும். அதுதான் ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உருவாகணும். நாம் ஜெபிக்கும் போது தேவ பிரசன்னம் அந்த இடத்துக்கு இறங்கி வரணும். தேவனுடைய மகிமை அந்த இடத்துக்கு இறங்கி வரணும். மறுரூப மலையில ஆண்டவராய் இயேசுவும் மூன்று சீஷர்களும் கடந்து போறாங்க. அங்க போய் தேவ சமூகத்துல வந்தபோது தேவ பிரசன்னம் இறங்குறது, ஆண்டவர் மறுரூபமாக்குகிறார். ஒரு மறுரூபமாக்கப்படுகிற ஒரு ஒரு மகிமையின் சாயலை அவர்கள் காண்கிறார்கள். காணுங்கிற வேளையில அவர்கள் ஆண்டவரோடு கூட அவன் பேச பேதுரு பேசி கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் அவர்கள் மேல் இறங்கி வந்தது. அல்லேலூயா. அதான் தேவ பிரசன்னம். அந்த பிரசன்னம் நம்ம மேல இறங்கி வரணும். அதான் ஜெப வீரனுடைய ஒரு அடையாளம். இரண்டாவது நம்ம பார்ப்போம் சொன்னா, அவனுடைய முகத்திலே ஒரு மறுரூபம் உருவாக வேண்டும். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. ஒரு மனுஷன் ஜெபித்து விட்டு வெளியே வாரான்னு சொன்னா அவனுடைய முகம் என்ன செய்யணும்னா பிரகாசிக்கணும். அதான் வேதம் சொல்லும். மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுவாருங்க, அவர்களுக்கு முன்பாக அவர் எப்படி செய்தார்? மறுரூபமான அவருடைய முகம் எப்படி பிரகாசித்தது? நம்ம ஜெபம் பண்ணிட்டு வெளியே வரோம், நம்ம முகம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. தேவ சமூகத்தை ஜெபிக்கிறோம், அதிகாலையில நம்ம ஜெபம் பண்றோம், நல்லது. உபவாசம் வந்து நம்ம ஜெபிக்கிறோம், நல்லது. நேரம் கிடைக்கும் நம்ம ஜெபம் பண்றோம், நல்லது. ஆனா ஜெபம் ஜெபம் பண்ணி வெளியே வரோம், நம்ம முகம் பிரகாசிக்குதா? அதே முக வாடலோடு வெளியே வரோமா? அப்ப நான் ஜெபித்த ஜெபத்துடைய பலன் என்ன? ஏன்னா ஏற்கனவே தேவ பிரசன்னம் என் மேல இறங்கி வருது. அந்த தேவ பிரசன்னம் இறங்கிச்சா என் முகம் என்ன செய்யணும்? பிரகாசிக்கணும். ஏன் தெரியுமா? என் உள்ளத்துல ஒரு சந்தோஷம் உண்டாகும். அல்லேலூயா. என் உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி என்ன செய்யும்? நீ நம்ம என்ன செய்யணுமா? ஜெபத்துல அப்படியே ஜெபிக்க போறோம், அப்படியே தான் வாரோம். நம்ம பாரத்தையும் இறக்கி வைக்கல, நம்ம ஜெபத்தை எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்படி மும்முன்னு போறோமோ அப்படியே தான் வெளியே வரோம். எந்த வேதனோட உள்ள போய் ஜெபம் பண்றோம் அதே வேதனோட வெளியே வரோம். கேட்டா நானும் ஜெபம் பண்ணேன். யோசித்து பார்க்கணும். முதல் நான் சொன்னேன், ஜெபிக்கிற ஒரு மனிதன் வாழ்க்கையில தேவ பிரசன்னம் இறங்கி வரும். அல்லேலூயா. ஏன்னா அவன் தேவனோடு பேசும்போது கர்த்தர் இறங்கி வருவான். அவன் முழங்கால முடக்கினால கர்த்தர் இறங்கி வருவான். பரலோகத்தின் தேவனை அசைக்கிற ஒரே ஆயுதம் ஜெபம் மாத்திரம். அல்லேலூயா. அந்த ஜெபம் மட்டும்தான் அவர் அசைச்சு கீழே கொண்டு வரும், வேற எதுவுமே கீழே கொண்டு வராது. நீங்க என்ன துள்ளி மறைஞ்சாலும் சரி, ஆயிரம் சோத்திர பலி போட்டாலும் சரி, எதுவுமே அவரை கீழே கொண்டு வராது. உங்க முழங்கால் மட்டும்தான் அவரை கீழே கொண்டு வரும். அல்லேலூயா. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்ப ஜெபிக்கிற மனிதனுடைய சமூகத்துல தேவ பிரசன்னம் இறங்கி வருகிறது. அந்த பிரசன்னத்துக்குள்ள போகிற மனிதனுடைய முகம் என்ன செய்யும்? பிரகாசிக்கும். அல்லேலூயா. என் ஆண்டவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்துதான். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல நீங்க முப்பத்தி நான்காவது அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி நான்கு மூன்று வசனத்தை படிச்சு பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்துல இருந்த மோசே இறங்கி வருகிறான். வேதம் சொல்லுது, அவனுடைய முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம். அல்லேலூயா. உற்சாகம் சொல்லு அல்லேலூயா. இயேசுடைய முகம் மட்டும் இல்ல, மோசேயுடைய நம்மை போல ஒரு மனுஷன் தான், நம்மை போல மனுஷன் தான், அவனுடைய முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம். அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம். அதுதான் அவன் உண்மையிலே தேவ பிரசன்னத்துள்ள இறங்கி இருந்துட்டு வந்திருக்கிறான்னா அதனுடைய அடையாளமே அவனுடைய முகம் என்ன செய்யும்? பிரகாசிக்கும். சூரியனை போல பிரகாசிக்கும். அவனுடைய முகத்துல அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியும். கர்த்தருடைய பிரசன்னத்தை அவன் முகத்துல பார்க்க முடியும். நீங்க அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல பாருங்க, ஸ்தேவானுடைய முகம் தேவதூதனுடைய முகத்தை போல பிரகாசித்துக் கொண்டிருந்ததாம். யோசித்து பார்க்கணும். ஸ்தேவானுடைய முகம் பிரியமானவர்களே தேவ தூதனுடைய முகத்தை போல அது பிரகாசித்துக் கொண்டிருந்ததாம். அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம். தேவ சமூகத்துல போனா அதுதான் அதனுடைய அடையாளம். அல்லேலூயா. அன்னாள் துக்க முகத்தோட தான் தேவாலயத்துக்கு போய் ஜெபம் பண்ணா, வெளியே வரும்போது சந்தோஷமா தான் வந்தா. அல்லேலூயா. அதுக்கு அவ துக்க முகம் என்ன செய்யல இருக்கலன்னு தான் பைபிள் ஆவியான சாட்சி கொடுக்கிறான். ஆவியான சாட்சி கொடுக்கிறான். அவ துக்க முகமா இருந்தது. என்ன நம்ம எப்படி இருக்கோம் யோசித்து பாருங்க. எப்படி முழங்கால போடும் அப்படிதான் என்ன செய்யணும், எழும்பி வரோம். துக்கம் மாறல, கஷ்டம் மாறல. ஆனா கேட்டா சொல்ல நான் தேவ பிரசன்னம் இறந்து வந்தேன்னு சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் ஆண்டுடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது. அல்லேலூயா. மோசேயுடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது. ஸ்தேவானுடைய முகம் சூரியனை போல, தேவ தூதனுடைய முகத்தை போல அது பிரகாசித்ததாம். இன்றைக்கு நம்முடைய முகம் எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. ஒரு ஜெப வீரனுடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஏன்னா அகத்தின் அழகு எங்க தெரியும்? உள்ள இருக்கிறத தேவ சமூகத்தை இறக்கி வச்சுட்டாலே முகத்தை என்னது உண்டாயிரும்? பிரகாசம், பிரகாசம் உண்டாயிரும். ஜெபம்னா என்ன? உள்ளத்துல இருக்கிறத வெளியே இறக்கி வைக்கிறது தான் ஜெபம். வாயினால இறக்கி பண்ணிட்டு உள்ளத்துல வச்சுட்டு வர்றது இல்ல. உள்ளத்துல இருக்கிறத வெளியே இறக்கி வைக்கிறது என்னது? ஜெபம். அதை உண்மையா இறக்கி வச்சுட்டோம்னு சொன்னா முகத்துல என்னது உண்டாயிரும்? அதான் சொன்னா அகத்தினால எங்க தெரியும்? முகத்துல தெரியும். தேவ சமூகம் உண்மையை இறக்கி வச்சிட்டோம்னா என் முகம் எப்படி இருக்கும்? அது பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அதுதான் தேவ சமூகம். நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்றாவது நம்ம பார்த்தோம்னு சொன்னா மத்தேயு பதினேழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல வாசிக்கலாம்.
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல. வஸ்திரத்திலே ஒரு மாற்றம் உருவாகும். அல்லேலூயா. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிறோண்டிய ஆடை அலங்காரம் வித்தியாசமாக இருக்கும். இந்த எல்லா கவர்ச்சியான ஆடை எங்க தான் வருது? வயலுக்குள்ளதான் பார்க்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிறோம். தேவ சமூகம் என்ன, அதே பெற்றோர்கள் அனுமதிக்கிறாங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. பெற்றோர்கள் அப்படிப்பட்ட ஆடைகளை உடுக்க சொல்லி ஆலயத்துக்கு கொண்டு வராங்க. தகுதி இல்லாத வஸ்திரம் உடுக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தகுதி இல்லாத வஸ்திரம் நம்ம போடக்கூடாது. அப்ப ஒரு மனிதன் ஜெபிக்கிறான் என்று சொன்னால், அவனுடைய உறவு தேவனோடு சரியாக இருக்கிறன்னு சொன்னால், அவனுடைய ஆடை அலங்காரத்திலே ஒரு மாற்றம் உருவாகும். அதான் ஆண்டவர் சொன்னார், பழைய ஏற்பாடுல சொன்னாரு, பெண்களுடைய ஆடையை ஆண்கள் நினைச்ச கூடாது, அணியக்கூடாது. ஆண்களுடைய ஆடையை பெண்கள் நினைச்ச கூடாது. இந்த எல்லா ஆலயத்திலும் பார்க்கணும். பேண்ட் சட்டை எல்லாம் பொம்பளை போடக்கூடிய அவ்வளோத்தையும் எங்க தான் பார்க்க முடியும்? ஆலயத்திலும் பார்க்க முடியும். நீங்க பழைய ப- பழைய காலத்து மக்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணிட்டாலே போதும், இந்த கரண்டைக்கு மேல துணி மேல என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. நீங்க அந்த பாட்டி மாதிரில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரண்டைக்கு மேல இந்த துணி வரக்கூடாது. அந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பாங்க. பெரியவங்க முன்ன கால் நீட்டி என்ன செய்யக்கூடாது, உட்கார கூடாது. ரொம்ப கவனமா இருப்பாங்க, அடி வெளுத்துருவாங்க. என்ன பெரியவங்க முன்ன காலை நீட்டிட்டு இருக்கிற அந்த பெரியவங்க அவ்வளவு கண்ணியமாக அந்த அந்த பெண் குழந்தை அவர்கள் பாதுகாத்தார்கள். அவருடைய ஆடை அலங்காரத்தில் அவர்கள் சரியாக இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க நம்ம பிள்ளைகளுடைய ஆடை அலங்காரம் பார்த்தோம்னா ஸ்டைலுங்கிற பேர்ல மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனா ஜெபிக்கிறோடைய ஆடை அலங்காரம் வித்தியாசம், அது பரிசுத்தமாக இருக்கும். அல்லேலூயா. ஜெபிக்கிற மனிதனுடைய ஆடை அலங்காரம் பரிசுத்தமாக இருக்கும். பிள்ளை கேட்டா அதை கேட்டா இதை கேட்டான்னு வாங்கி கொடுக்க கூடாது. நம்ம பிள்ளைங்க கர்த்தருடைய பிள்ளைகள், நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் வேதம் கற்றுக் கொடுக்கிற காரியம் தான். ஆடை அலங்காரத்துல ஒரு பரிசுத்தம். அதான் வேதம் சொல்லும், அவருடைய வஸ்திரம் வெண்மையாய் பரிசுத்தமாய் இருந்ததாம். அதான் ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம். முதலாவது தேவ பிரசன்னம் அவனுக்குள்ள இருக்கிறது. இரண்டாவது அந்த பிரசன்னம் இறங்கினபடினால் அவனுடைய முகம் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அந்த முகம் பிரகாசிக்க மாத்திரமல்ல, அவனுடைய ஆடை அலங்காரம் என் ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதான் ஜெப வீரனுடைய அடையாளம். மூன்றாவது நம்ம பார்ப்போம் சொன்னா, அவனுடைய செவியிலே ஒரு மாற்றம் உருவாகும்.
ஜெப வீரனுடைய செவி அது விருத்த சேதனம் பண்ணப்பட்டதாக மாறும். வேதத்தை நீங்க வாசிக்கும் போது அறிந்து மத்தேயு மூணு பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசிக்கலாம். அப்பொழுது மோசே எலியாவும் அவரோடு கூட பேசுகிறவர்களாக, ஐந்தாவது வசனம், பேசுகையில் இதோ ஒரு ஒளியுள்ள ஒரு மேகம் அவருமே நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவிகொள் என்ன அந்த மேகத்திலிருந்து. நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த ரெண்டு வசனம் நீங்க புரிஞ்சுக்கிட காரியம் என்னன்னு சொன்னா, இப்ப அவங்க செவிகள் யாரு? அந்த மூன்று சீஷருடைய செவிகள் மாற்றப்படுகிறது. என்ன மாற்றப்படுகிறது? இப்போ தேவனுடைய சத்தத்தை அவங்க கேட்கிறாங்க. அல்லேலூயா. அப்ப ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய காதுல யாருடைய சத்தம் கேட்கும்? தேவ சத்தம் கேட்கும். செவிகள் விருத்த. இப்ப உலகத்தினுடைய சத்தம் அவங்களுக்கு கேட்கல. இப்ப மோசே எலியாவும் இயேசுவோடு பேசுற அந்த சத்தத்தை கேட்கிறாங்க. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் பரலோகத்திலிருந்து கொண்டு வந்த அந்த செய்தி அவங்க கேட்கிறாங்க. ரெண்டாவது பிதாவாகிய தேவன் அவர்களோடு கூட பேச அந்த வார்த்தை தான் கேட்டாங்களே தவிர, ஊரா உலகத்தான் மத்தவன் அவன் பேசினான் இவன் பேசினான் அவங்க செவி என்ன செய்யல, இடம் கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கிறோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் மாறினார்கள். அல்லேலூயா. அதான் ஜெபிக்கிற மனிதனுடைய அடையாளம். அதுதான். நம்ம என்ன செய்வோம், ஜெபம் பண்ணிட்டு வரோம், அதுக்கு மேல பார்த்தா பக்கத்து வீட்டுல இருந்து கதை விட்டா போதும், அவ்வளவுதான். ஜெபம் எல்லாம் எங்க கொஞ்சம் அந்த கதைக்குள்ளே மூழ்கி இருப்போம். அந்த கதையை கேட்டு அதை தான் நமக்குள்ள என்ன செய்வோம், உருவாக்கிட்டு இருப்போமே தவிர ஜெபித்த ஜெபம் எங்க போச்சுன்னு தெரியாது. ஒரு மனிதன் ஜெபிப்பான்னு சொன்னால் நல்ல ஒரு ஜெப வீரனா இருப்பான். அவனுடைய செவிகள் விருத்த சேதனம் பண்ணப்படும். எல்லா காரியத்தையும் கேட்க மாட்டான். அவன் தேவ சத்தத்தை மட்டும்தான் கேட்க விருப்பப்படுகிறவனாக இருப்பான். அல்லேலூயா. தேவ சத்தம் அவன் காதுல தொனிச்சு கொண்டே இருக்கும். மற்ற காரியங்கள் அவங்க காதுல வராது. மோசே எலியாவும் பிதாவாகிய தேவனும் பேசுகிற அந்த சத்தத்தை மட்டும் அவர்கள் கேட்கிறவர்களாய் மாறினார்கள். அடுத்ததாக ஐந்தாவது நம்ம பார்ப்போம் சொன்னா, அவங்க விருப்பத்துல ஒரு மாற்றம் உருவாகும். அவங்களுடைய ஆசாபாச விருப்பங்கள்ல ஒரு மாற்றம் உருவாகும். வேதம் அதை நம்ம காண்பித்துக் கொடுக்கிறது. மத்தேயு பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது, உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான். அல்லேலூயா. எதுக்காக சொன்னான் தெரியுமா? அவன் சொன்னான் மூணு கூடாரத்தை போடுவோம். ஏன் தெரியுமா? இப்ப யாருடைய சத்தத்தை கேட்டுட்டான்? தேவ சத்தத்தை கேட்டுட்டான். அல்லேலூயா. இப்ப அவனுக்கு மறுபடியும் மறுபடியும் கீழே போக அவனுக்கு மனம் இல்லை.
அந்த மலையை விட்டு கீழே போக அவனுக்கு மன விருப்பம் இல்லை. அவனுக்கு தொடர்ந்து தேவ சத்தத்தை கேட்கணும்னு அவனுக்கு ஆசையாக இருந்தது. எனவே ஆண்டவருடைய சம்பந்தம், ஆண்டவர் உமக்கு சித்தமானால், உமக்கு சித்தம் இருந்தால் உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் போட்டு என்ன செய்வோம், இந்த மலையிலே இருந்துருவாங்க. ஏன்னா இந்த பிரசன்னம் மட்டும் போதும். அல்லேலூயா. வேற எதுவுமே தேவை இல்லை, அந்த தேவ பிரசன்னம் மட்டும் போதும் ஆண்டவரே. பிதாவுடைய சத்தத்தை கேட்கிற அந்த ஒரு வார்த்தை மட்டும் போதும், நம்ம இங்கே இருந்துடலாம். பேதுருடைய எண்ணங்களை பார்த்தீங்களா? அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம். அல்லேலூயா. அவன் ஆண்டவருக்காக மற்றவருடைய சத்தத்தை கேட்பதை காட்டிலும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க அதிக விருப்பம் உள்ளவனாக இருப்பான். அல்லேலூயா. தன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விடுவான். தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டு அவன் தேவனுடைய சத்தத்தை கேட்க மட்டும் விருப்பம் உள்ளவனாக அவன் மாறுவான். அல்லேலூயா. அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம். இந்த மர்மமல்ல கர்த்தர் காண்பித்து கொடுக்கிற காரியம் அதுதான். ஆண்டவர் கூட்டி போன மூன்று சிஷ்யருடைய வாழ்க்கையில மாற்றம் உருவானது. அவங்க மூணுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் உருவானது. தேவ சத்தத்தை கேட்க விருப்பம் உள்ளவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய எல்லா காரியத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டாங்க. நல்ல புரிஞ்சுக்கிறணும். இப்போ ஒன்பது சிஷ்யர் கீழே இருக்கிறான். அந்த ஒன்பது பேரை குத்து விட அவங்களுக்கு என்னது இல்லை, கவலை இல்லை. பேதுருக்கு கீழே ஒன்பது சிஷ்யர், அந்த ஒன்பது சிஷ்யர்ல குத்து விட கவலை இல்லை. ஏன்னா அவனுக்கு தேவை தேவ சத்தம் கேட்கணும். அல்லேலூயா. அந்த விருப்பம், அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம். ஒரு ஜெபிக்கிற மனித வாழ்க்கை அவன் தேவ சத்தத்தை கேட்க விருப்பப்படுவானே தவிர உலக சத்தத்தை கேட்க விருப்பப்படுவது இல்லை. ஏன் தெரியுமா? உலக சத்தம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. அதுவரையிலும் தேவ சத்தம் கேட்டவங்க தான் நம்முடைய ஆதி பெற்றோர்கள். எப்பொழுது அடுத்தவன சத்தத்தை கேட்க செவி செவியை சாச்சானோ அதோட சோலி முடிஞ்சது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுவரையிலும் பகலை குளிச்சான ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டிருந்தவன் தான், நல்லா இருந்தான், பரிசுத்தமா இருந்தான், மகிமை அவனுக்குள்ள இருந்து எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் ஓடிட்டு இருந்தான். அவங்க குடும்ப வாழ்க்கை எல்லாம் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு, ஒரு மாற்றம் இல்லை. ஆண்டவருக்கு அவங்கள தொடர்பு அவ்வளவு தூரம் நல்லா இருந்துச்சு. ஆனா எப்போ அடுத்தவனை சத்தத்தை கேட்டானோ அதோட எல்லாம் முடிச்சு. அல்லேலூயா. தெய்வ பிரசன்னத்தை இழந்தான், தெய்வ மகிமை இழந்தான், குடும்பத்தை இழந்தான், மொத்த உலகத்தையும் பாவத்துக்குள்ள தள்ளி போட்டு விட்டான். யோசித்து, அதான் தேவ பிரசனம். ஜெபிக்கிற மனித வாழ்க்கை அவன் எப்பொழுதும் தேவனுடைய சத்தத்தை கேட்க விருப்பப்படுவானே தவிர மற்றவங்க என்ன சொன்னாங்க, அவன் என்ன சொன்னான், இவன் என்ன சொன்னான், அதெல்லாம் அவங்க காதுக்கு என்ன செய்ய ஏறவே ஏறாது. அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம்.
இந்த ஒன்பது பேரை குறித்து பவுலு இந்த பேதுரு கவலை இல்லை, நமக்கு கவலை இல்லை, ஆண்டவரை குறித்து கவலை இல்லை. மற்றவங்களுக்கு ஐயோ அவன் இப்படி, அவன் இப்படி, அவன் இப்படி. ஏன்னா மற்றவங்க சொல்ல கேட்டு கேட்டு என்ன சொல்லிட்டோம், பழகிட்டோம். அதை உள்ள வச்சே பழகிட்டோம், வெளியே கொண்டு வரலன்னு. அதனால நம்ம முகம் பிரகாசிக்கல, நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உருவாகல, தேவ பிரசன்னத்தை நம்ம சரியா உணரல, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணுங்கிற விருப்பம் நமக்குள்ள இல்ல. ஜெபம் முடிஞ்ச உடனே மனிதனுடைய சத்தத்தை கேட்கிறோம். மறுரூபமலையில சீஷருடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி அங்கே காண்பித்து கொடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? நான் ஜெபிக்கிறேனே, நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம் என்ன? ஆறாவதாக அங்கு ஒரு அர்ப்பணிப்பு இருந்தது. என்ன அர்ப்பணிப்பு தெரியுமா? வாசிக்கலாம் பிரியமானவர்களே. ஆறாவது வசனம் என்ன சொல்லுகிறது? சீஷர்கள் அதை கேட்டு முகங்குப்புற விழுந்து ஆஹ் ஆண்டவருடைய சமூகத்தை தன்னை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்தார்கள். அல்லேலூயா. முகங்குப்புற விழுந்துட்டாங்க. தேவ சத்தம், பிதாவுடைய சத்தம் கேட்டவனை விழுந்துட்டாங்க. முற்றிலுமாக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிற அந்த காரியம் இருந்தது. இனி நாங்கள் ஆண்டவருக்கு அடிமை என்கிற சொல்லாத அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியம் அவர்களுக்குள்ளே இருந்தது. முற்றிலுமாய் தன்னை ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார்கள். அந்த மூன்றுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. முற்றிலுமாய் தன்னுடைய ஆவி, ஆத்ம, சரீரம் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அங்கிருந்து வருகிறாங்க. கடைசியாக நடந்த சம்பவம் பூரண மாற்றம். ஒரு பரிபூர்ணமான ஒரு மாற்றம் அங்கே உருவாகிறது. மத்தேயு பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுது வாசிக்கலாம். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து ஆ, பார்க்கையில் இயேசுவை தவிர, அதான் ஜெப வீரன். ஜெபிக்கிற மனிதனுக்கு உலகம் என்ன செய்ய தெரியவே தெரியும். இதுவரையிலும் மோசே, எலியா பிதாவுடைய சத்தத்தை கேட்டவங்க எல்லாரையும் கண்டாங்க. இப்ப யாரை மட்டும் பாக்குறாங்க? இயேசுவை மட்டும் பார்த்தாங்க. அல்லேலூயா. ஜெபிக்கிற மனிதனோட வாழ்க்கை இயேசுவை மட்டும்தான் பார்ப்பான். எவன் என்ன சொன்னா அதை நினைச்சு அவன் திரும்பி பார்க்க மாட்டான். எவன் என்ன செய்தான் அதை திரும்பி பார்க்க மாட்டான். அவனுடைய பார்வை சிலுவை நோக்கி மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் தாவீது சொன்னான், பிரியமான அவளை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவங்க பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்களை பிரகாசிவன கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருந்தார். ஜெப வீரன் கர்த்தரை மட்டுமே அவன் கடைசியாக பார்த்து நிற்பான். அல்லேலூயா. அவனுடைய பரிபூர்ண அங்கதான் இருக்கும். அவனுடைய பரிபூர்ண வாழ்க்கை அங்கதான். நீங்க பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை பாருங்க. இந்த உலகத்தை வாழ்ந்த பரிசுத்தவான்களாக இருந்தாலும் சரி, பிரியமானவர், இந்த உலகத்தை வாழ்ந்த எந்த பரிசுத்தவான்களா எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு விரோதமாக எழும்பாத விமர்சனங்களே கிடையாது. இயேசுவுக்கு விரோதமாக விமர்சனம் எழும்பினது.
அவரை பின்பற்றின பின்னடியார் எல்லாருக்கும் ஒரு விமர்சனம். ஆனா விமர்சனத்தை பார்த்து அவங்க சோர்ந்து போகல. அவங்க பார்த்தது சிலுவை மட்டுமே. அல்லேலூயா. அதனால்தான் அவங்களால் இந்த உலகத்துல வெற்றி உள்ள ஒரு ஊழியத்தை அவர்களால் செய்ய முடிந்தது, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடிந்தது. விமர்சனங்கள் பார்த்து அங்கே இருந்திருப்பாங்கன்னா அவங்களால ஓடி இருக்க முடியாது. இங்க பேதுரு, யாக்கோபு, யோவான் பிரியமானவர்களை மறுரூபம் அல்ல அந்த காட்சிகளை கண்டபோது பிரியமானவர்கள் முற்றிலுமாய் தன்னை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்தார்கள். தேவ சமூகத்தை தன்னை முற்றிலுமாய் அர்ப்பணித்தார்கள். ஏன் உலகம் வேண்டாம், நம்ம கீழே போக வேண்டாம். பேதுரு சொன்ன வேண்டாம், நம்ம மேலே இருந்துடலாம், நமக்கு அவர் மட்டும் போதும், ஆண்டவர் மட்டும் போதும், அங்கே நம்ம கூட மட்டும் அங்கே இருந்து அடாமுடைய வேகமாக இருந்தது. ஒன்பது சீஷர்களை விட்டு வந்து அதை குறித்து அவனுக்கு கவலை இல்லை. அதுல ஒண்ணு அவனுடைய பிரியமான சகோதரன் அங்கேதான் இருக்கான், அதை குறித்து அவனுக்கு கவலை இல்லை. அவனுடைய கவலை எல்லாம் பிதாவாகிய தேவன் ஒருவர் மாத்திரமே போதும். அல்லேலூயா. அவருடைய சத்தம் மட்டும் கேட்டா போதும், வேற எந்த சத்தமும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கீழே போனா வாழ்க்கை மாறிடும், அவனுக்கு தெரியும். கீழே போனா எவனாவது ஒண்ணு சொல்லும், நம்ம அதை கேட்டோம்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உடைஞ்சு போயிரும். அதனால பிரியமான முற்றிலுமா தேவ சமூகத்தை அர்ப்பணித்தார்கள். வேற எந்த சத்தம் வேணாம், தேவ சத்தம் மாத்திரம் போதும். ஆண்டோடைய சமூகத்தை முற்றிலுமாய் அவர்கள் அர்ப்பணித்து பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அல்லேலூயா. அந்த பரிபூர்ணம் தான் வேதம் சொல்லுது, இயேசுவை மட்டும்தான் கண்ட, வேற எதையும் பார்க்கல. அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை முன்னேறும். அதான் ஜெப வீரனுடைய அடையாளம். தனக்கு விரோதமாக எழும்புகிற விமர்சனம் குறித்து அவனுக்கு கவலை இருக்காது. தனக்கு விரோதமாக எழும்புகிற அந்த காரியங்களை குறித்த கவலை அவனுக்கு இருக்காது. ஏன்னா அவனுக்கு தெரியும், என் ஓட்டம் என் ஆண்டவரை நோக்கி என்று சொல்லலே இல்லையா? உற்சாகம் சொல்லலே இல்லையா? இந்த உலகத்தை ஜெயித்தாங்க பரிசுத்தவான்கள். அந்த உலகத்தை ஜெயித்தாங்கன்னா சாதாரண ஒரு ஓட்டம் இல்லை அவங்க ஓட்டம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை சரித்திரம் நீங்க புரட்டி பாருங்க, உங்களுக்கு தெரியும். மிஷினரிகளுடைய வாழ்க்கை வரல நீங்க படிச்சு பார்க்கணும், தெரியும். பிரியமானவர்களே, எத்தனையோ தாக்கங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனை நெருக்கங்கள், எதுவுமே அவங்களுக்கு ஒண்ணும் தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சது இயேசு மாத்திரமே. அல்லேலூயா. அதுதான் ஜெப வீரனுடைய அடையாளம். ஜெபிக்கிற மனிதனுடைய ஒரு அடையாளம் அதுதான். நான் உண்மையிலே நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னா என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஏழு மாற்றம். ஒன்று, பிரியமான தேவ பிரசன்னத்தை உணர ஆரம்பிப்பேன். அந்த தேவ பிரசன்னம் எனக்குள்ள இறங்குமானால் என் முகம் பிரகாசிக்கும். என் முகம் பிரகாசிக்கும் என்று சொன்னால் என் வஸ்திரங்களுடைய தோற்றம் மாறும். அல்லேலூயா. என் வஸ்திரத்தினுடைய தோற்றம் மாறும்போது பிரியமானவர்களே, என் செவிகள் விருத்தசேதனம் பண்ணப்படும். தேவ சத்தத்தை மட்டும் கேட்க என் செவிகள் என்ன செய்யும்? இடம் கொடுக்கும். ஏன்னா அந்த தேவ பிரசனம், அதுதான் தேவ மகிமை, தேவ பிரசனம்.
அந்த செவிகள் விருத்தசேதனம் பண்ணப்படுமானால் மற்ற விருப்பங்கள் எதுவுமே இருக்காது. என்னுடைய விருப்பம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க மட்டுமே இருக்கும். அல்லேலூயா. அந்த விருப்பம் எனக்குள்ள இருக்கும்போது முற்றிலுமே என்னால் அர்ப்பணிக்க முடியும். என்னை முற்றிலுமே அர்ப்பணிப்பேன் என்று சொன்னால் ஒரு பரிபூர்ண ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவனைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய ஜெபம் தான் பரலோகத்துக்கு ஏறெடுக்கப்படும். அப்படிப்பட்ட அந்த ஏழு விதமான மாற்றங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உருவாக வேண்டும். அதற்காக ஜெபிக்க வேண்டும். அதற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் போராட வேண்டும். ஏன்னா தேவ பிரசன்னத்துக்குள்ள வந்துட்டாலே நமக்குள்ள எல்லாம் மாறிடும். அங்க ஆண்டவர் மட்டும்தான் இருப்பார், வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க ஆண்டவர் மட்டும்தான் தெரிவார். உலக கவலை நமக்கு முன்ன தெரியாது. உலகத்துடைய காரியங்கள் நமக்குள்ளே வராது. நம்முடைய கஷ்டங்கள் பாடு எதுவுமே வராது. அங்க ஆண்டவர் மட்டும்தான் தெரிவார். அதுதான் பரிபூர்ண ஜெபத்தினுடைய பரிபூர்ண அங்கதான் இருக்கு. அந்த பரிபூர்ண ஜெபத்துக்குள்ள நீங்களான்னு வர வேண்டும். அல்லேலூயா. வந்துட்டோம்னு சொல்ல முடியாது, வரணும். அல்லேலூயா. அதற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் அந்த பரிபூர்ணம், ஆண்டவரை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியக்கூடாது. உங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்கிற மகிமையான ஒரு காரியம். அதுதான் கர்த்தர் நம்ம தன்னுடைய பெரிய கிருபை. நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். வீட்டுல போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு வெள்ளை பேப்பர்ல உங்க செவுரு எடுத்துக்காங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்காங்க. பேப்பர் எடுத்து ஒரு சின்ன வட்டம் மட்டும் போட்டு விடுங்க. ஸ்கெட்சிலேயோ பென்னுலயோ ஏதோ ஒரு வட்டம் மட்டும் போட்டுவிடுங்க. உங்க கண்கள் அதை மட்டும் பார்க்கட்டும், வேற எதுவும் நினைச்சு கூட பார்க்க கூடாது. அதை மட்டும் ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு இருங்க. அந்த வட்டத்தை சுத்தி இருக்க வெள்ளை கூட நமக்கு என்ன செய்யாது, நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த கருப்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அல்லேலூயா. வேற எதுவுமே நம்ம கண்ணு, அதுதான் பரிபூர்ணம். ஏன்னா முதல்ல பார்க்கும்போது அந்த வட்டத்தை சுத்தி செவுரு இருக்க தெரியும், செவுருல தான் வட்டம் போட்டுருன்னு தெரியும், இல்லை பேப்பர்லாம் போட்டுருன்னு தெரியும். அதே நீங்க உற்று நோக்கி கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னா அந்த வட்டம் மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த வட்டத்தை சுற்றி வெள்ளை கூட உங்க கண்ணுக்கு என்ன செய்யாது. அதுதான் பரிபூர்ணம். அந்த ஜெப வீரனுடைய அடையாளம். அந்த பரிபூர்ணம் நமக்குள்ள உருவாகி இருக்குமானால் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக நீங்கள் நானும் மாற முடியும். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்கிற பிள்ளைகளாக நீங்கள் நானும் மாற முடியும். அல்லேலூயா. ஆண்டவர் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு முன்னே தெரிவார். அல்லேலூயா. வேற எதுவுமே நமக்குள்ளே வராது. ஆசீர்வாதம் அங்கே தான் இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் முதல் ஓய்வு நாளின் காலையில் வந்திருக்கிற தேவ ஜனமே, உங்கள் ஜெப வாழ்க்கையை மாற்றுங்கள். உங்க வாழ்க்கை மாறட்டும். ஏதோ கடமைக்காக ஜெபித்தோம், எழும்பினோம், வந்தோம்னு சொல்லி இருக்கக்கூடாது. நான் ஜெபிக்கிற ஜெபம் என் வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த மாற்றம் என் வாழ்க்கையில உருவாகுமானால் இந்த மாதம் எனக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதமாக இருக்கும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் நம்ம தரும்படியாக அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து கடந்து செல்லுமா? கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் கிருபை.